வணக்கம். சட்டங்களுக்கு அதிகாரம் எங்கிருந்து வருது? இது பார்க்க ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ளதான் ஒரு தேசத்தோட சட்ட அமைப்போட ஆன்மாவே அடங்கியிருக்கு. இன்னைக்கு நாம இந்திய சட்ட வரலாற்றில் ஒரு சக்தி வாய்ந்த கருத்து எப்படி வியக்கத்தக்க வகையில மீண்டும் வந்துச்சுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் இயற்கை சட்டம்.
வாங்க, நம்மளோட இந்த தேடல இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு சட்டம் அத ஒரு ஆட்சியாளர் இயற்றினாருங்கிறதுனால மட்டுமே செல்லுபடியாகுமா, இல்ல அதுக்கும் மேல ஒரு தார்மீக நெறிக்கு அது கட்டுப்படணுமா? இந்த ஒரு தத்துவார்த்த மோதல்ல தான் நம்ம கதையே தொடங்குது. சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. நம்ம கதைக்கு ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஒன்னு, சட்ட நேர்மறை வாதம். இது சிம்பிளா என்ன சொல்லுதுன்னா, நாடாளுமன்றம் மாதிரி ஒரு அமைப்பு ஒரு சட்டத்தை இயற்றிடுச்சுன்னா அது சரிதான், அது நல்லதா கெட்டதான்னு பார்க்க தேவையில்ல. ஆனா இதுக்கு நேர் எதிரா நிக்கிறது தான் இயற்கை சட்டம். இது என்ன சொல்லுதுன்னா, மனிதன் உருவாக்குற எந்த சட்டமா இருந்தாலும் அது நீதி நியாயம்னு சொல்ற ஒரு உயர் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும்.
இந்த ரெண்டு தத்துவங்களுக்கும் நடுவுல நடந்த போராட்டத்தை நாம எப்படி பார்க்க போறோங்கிறதுக்கான ஒரு மேப் தான் இது. பண்டைய இந்தியாவோட தர்மத்துல ஆரம்பிச்சு அரசியலமைப்பு விவாதங்கள் வழியா போய் இன்னைக்கு வரைக்கும் நீடிக்கிற சர்ச்சை வரைக்கும் நாம பயணிக்க போறோம்.
சரி, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். இது வெறும் தத்துவ விவாதம் மட்டும் கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டம்ங்கிறது வெறும் ஒரு கட்டளையா, இல்ல அது நீதியோட கருவியாங்கிற ஒரு பெரிய தேடல் இது.
இந்த உயர் சட்டம்ங்கிற கருத்து இந்தியாவுக்கு ஒன்னும் புதுசு இல்ல. அதோட வேர்கள் ரொம்ப ஆழமானவை, ரொம்பவே பழமையானவை. வாங்க, அதோட வரலாற்று தோற்றத்தை பார்ப்போம்.
இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தர்மம்ங்கிற வார்த்தை. இதுக்கு சரியான ஒரு ஆங்கில வார்த்தையே கிடையாது. இது பிரபஞ்சத்தோட ஒழுங்கு, ஒரு தனி மனுஷனோட கடமை, சமூக பொறுப்பு, சட்டத்தோட விதிகள்னு எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு பெரிய கான்செப்ட். சொல்லப்போனா இதுதான் இந்தியாவோட ஒரிஜினல் நேச்சுரல் லா. பாருங்க, இந்த ஒரு மேற்கோளே எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு. தர்மத்தோட உச்சபட்ச அதிகாரத்தை இது தெளிவா காட்டுது. அதாவது அரசன் சட்டத்தை உருவாக்குறவன் இல்ல, அவனும் அந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன் தான். அந்த தர்மத்தை காப்பாத்துறது தான் அவனோட முதல் கடமை. அதுதான் ராஜதர்மம்.
சரி, இப்போ நம்ம டைம் மெஷின்ல ஏறி சுதந்திரத்துக்கு பிறகான இந்தியாக்கு வருவோம். இங்கதான் அந்த பழங்காலத்து மோதல் இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும்போது புதுசா உயிர் பெற்று எழுந்தது.
இந்த போரோட மையப்புள்ளி நம்ம அரசியலமைப்போட ஆர்டிகல் 21. இந்த ஒரே ஒரு வரியில தான் நேர்மறைவாதத்துக்கும் இயற்கை சட்டத்துக்கும் நடுவுல பயங்கரமான மோதல் நடந்தது. சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறை அப்படின்னா என்ன? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
இங்க தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் நடக்குது. 1950ல ஏ.கே. கோபாலன் வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, பார்லிமெண்ட் ஒரு நடைமுறைய சட்டமாக்கிட்டா போதும், அது நியாயமா இல்லையான்னு நாம கேட்க முடியாதுன்னு சொல்லிருச்சு. ஆனா 1978ல மேனகா காந்தி வழக்குல இந்த நிலைப்பாடு அப்படியே தலைகீழா மாறுச்சு. நடைமுறைனா அது வெறும் சடங்கு இல்ல, அது நியாயமான நேர்மையான நடைமுறையா இருக்கணும்னு கோர்ட் தீர்ப்பு சொல்லுச்சு. இது இயற்கை சட்டத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி.
இந்த புது பார்வை அடிப்படை உரிமைகளை விரிவுபடுத்துறதுக்கு ஒரு பவர்ஃபுல் டூலா மாறுச்சு. நியாயமான நடைமுறைன்னு ஒரே ஒரு வார்த்தையை மாத்தி சொன்னதால ஒரு மனுஷன் கண்ணியமா வாழ்றதுக்கு தேவையான பல உரிமைகளை ஆர்டிகல் 21க்குள்ள கொண்டு வர முடிஞ்சது.
இந்த மாற்றத்தோட தாக்கம் எங்க தெரியுது தெரியுமா? அரசியலமைப்புல நேரடியா எழுதாத பல உரிமைகளை கோர்ட் அங்கீகரிச்சதுல தான். தனி உரிமை, சுத்தமான சுற்றுச்சூழல், கல்வி, ஏன் கண்ணியத்தோட இறக்கறதுக்கான உரிமை வரைக்கும் எல்லாமே ஒரு கண்ணியமான வாழ்க்கைக்கு அவசியம்னு சொல்லி ஆர்டிகிள் 21க்கு கீழே அடிப்படை உரிமைகளா கொண்டு வந்தாங்க. இப்போ நாம இந்தியால இயற்கை சட்டத்தோட ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு வடிவத்துக்கு வர்றோம். அதுதான் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடு.
1973ல கேசவானந்த பாரதி வழக்குல சுப்ரீம் கோர்ட் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்தது. அதோட சாராம்சம் இதுதான்: பார்லிமெண்ட் அரசியலமைப்பை திருத்தலாம், ஆனா அதோட ஆன்மாவை, அதோட அடிப்படை கட்டமைப்பை மாத்தவோ அழிக்கவோ முடியாது.
அப்போ அந்த அடிப்படை கட்டமைப்புன்னா என்ன? அது அரசியலமைப்போட மேலாதிக்கம், மதச்சார்பின்மை, ஜனநாயகம், கூட்டாட்சி மாதிரியான எழுதப்படாத ஆனா ரொம்ப அடிப்படையான கொள்கைகளை குறிக்குது. சுப்ரீம் கோர்ட் பார்வையிலே இதுதான் இந்திய குடியரசோட இறுதிச் சட்டம், இதுதான் நவீன கால தர்மம்.
நிச்சயமா நீதித்துறைக்கு இவ்வளோ பெரிய அதிகாரம் கிடைக்கும்போது அது விமர்சனங்கள் இல்லாமலா இருக்கும்? இது ஒரு முடிவே இல்லாத விவாதத்தை உருவாக்கியிருக்கு.
இந்த நிலைப்பாட்டுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கு. ஒரு பக்கம் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நீதிபதிகள் மக்களோட விருப்பத்தை நியாயம்ங்கிற பேர்ல ரத்து செய்யறது நீதிபதிகளோட அரசாங்கத்துக்கு வழிவகுக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடிப்படை உரிமைகளை காப்பாத்தவும் அரசாங்கத்தோட அதிகாரத்தை கட்டுப்படுத்தவும் இது ஒரு அவசியமான கருவின்னு வாதிடுறாங்க.
நாம இதுவரைக்கும் பயணிச்ச இந்த வரலாற்று மற்றும் தத்துவ பயணத்தை இப்போ சுருக்கமா பார்த்து ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த டைம் லைன் நம்ம பயணத்தை அழகா காட்டுது பாருங்க. அரசனுக்கும் மேலான தர்மமா ஆரம்பிச்சு, காலனித்துவ காலத்துல முடக்கப்பட்டு, அப்புறம் 1978ல சுப்ரீம் கோர்ட்டால மறுபடியும் உயிர் பெற்று, இன்னைக்கு அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு நவீன அரசியலமைப்பு தர்மமா உருவெடுத்து நிக்குது.
ஆஹா, இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியால இயற்கை சட்டங்கிறது வெறும் ஒரு தியரி கிடையாது. அது ஒரு உயிருள்ள, இன்னைக்கும் செயல்படுற ஒரு சக்தி. நம்ம குடியரசோட பாதுகாவலனா அது உருவெடுத்திருக்கு.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். அரசியலமைப்போட ஆன்மாங்கிறது எழுதப்படாத விதிகள்னா, அதை விலக்கி பாதுகாக்கிற இறுதி அதிகாரம் யார்கிட்ட இருக்கணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் கிட்டயா, இல்ல சட்டத்தோட பாதுகாவலர்களான தேர்ந்தெடுக்கப்படாத நீதிபதிகள் கிட்டயா? இதுதான் இன்னைக்கும் இந்திய சட்டம் மற்றும் அரசியலை வரையறுக்கிற ஒரு மைய விவாதமா இருக்கு.